வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே. எஸ், ஸோ சபாநாயகர் தேர்தல் வந்து சுமூகமாக நடைபெறும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனால் இந்தியா கூட்டணியும் ராகுல் காந்தி அவர்களும் அதை சிறப்பான சம்பவமாக மாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. அதாவது வெற்றி தோல்வி அப்படிங்கிறது சகஜம்ங்க, எங்கே போனாலும் சரி வெற்றி தோல்வி சகஜம். ஆனால் அந்த சபாநாயகர் தேர்தலை நாம் நடத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏனென்றால் துணை சபாநாயகர் அவர்கள் இந்தியா கூட்டணிக்கு கொடுப்பதாக இல்லை. அதனால் நாம் சபாநாயகர் தேர்தலே கேள்விக்குறியாக்குவோம் அப்படின்னு சொல்லி Kodikunnil Suresh அவர்களை நிறுத்துகிறார்கள் இந்தியா கூட்டணி. அந்த பக்கம் ஓம் பிர்லாவை நிறுத்தினதுனால அவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு இந்தியா கூட்டணி வரிந்து கட்டி கொண்டு இறங்கி இருக்கிறது. ஸோ இதை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சபாநாயகர் தேர்தல் அதாவது பல ஆண்டுகளுக்கு பிறகு, எனக்கு தெரிஞ்சு எழுபத்தி ஏழுல எப்பயோ நடந்ததுன்னு நினைக்கிறேன். இல்ல நரசிம்மராவ் பீரியடுன்னு நினைக்கிறேன். இந்த பி எல் சர்மாவா அவருக்கு அப்புறம் அப்போ நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மீண்டும் தேர்தல். இப்போ காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா கூட்டணியோட அசாதாரண வளர்ச்சி. அதாவது இந்தியா கூட்டணிக்கு ஐம்பது இடம் கூட கிடைக்காது, நூறு இடம் கூட கிடைக்காதுன்னு சொன்னவங்களுக்கு சுமார் இருநூத்தி முப்பத்தி நான்கு இடங்களை வெற்றி பெற்று இன்றைக்கு அரசியல் எதிர்கட்சியாக, அதுவும் பாஜகவிற்கு எதிரான ஒரு எதிர்கட்சியாக அவர்கள் தங்களை நிலைநாட்டி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் எங்க போனாலும் ஒரு கான்ஸ்டியூஷன் லாவை எடுத்து அதை முன்னாடி வச்சுக்கிட்டு பதவியே இருக்கிற ராகுல் காந்தி ஆகட்டும், தமிழ் வாழ்க, பெரியார் வாழ்க, கலைஞர் வாழ்க, அண்ணா வாழ்கன்னு சொல்லி பதவியேற்றுக் கொண்டிருக்கிற திமுகவாகட்டும், எல்லோருமே வந்து அவர்கள் தங்களுடைய இதை வந்து எதிர்ப்பை பலமாக பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். தர்மேந்திர பிரதான் அவர்கள் பதவியேற்கும் போது ban NEET, ban NEET, ban நீட்னு கத்துறாங்க. ஸோ அதோட வேல்யூ என்ன அப்படின்னா, அதாவது கடந்த பல வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிற நீட் தேர்தலில் என்ன மாதிரியான தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதே தெரியல. ஆனால் இந்த முறை அது வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான். அதுவும் குறிப்பா வட இந்தியாவில் கூறு போட்டு விற்று கொண்டிருக்கிறார்கள் நீட்டை, நீட் கொஷின் பேப்பரை. அந்த கொஷின் பேப்பரை மட்டும் இல்லைங்க, அந்த கொஷின் பேப்பரை ஆன்சர் ஷீட்டை ரெடி பண்ணி அதை வித்துட்டு இருக்காங்க லட்சக்கணக்கில் அப்படிங்கிற ஒரு கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. நெட்டுன்னு ஒரு எலெக்ஷன், இது ஒரு தேர்தல் நடந்துச்சுங்க. அந்த நெட் தேர்தலும் அதாவது ஒரு பேராசிரியர்களாக மாறுகின்றவர்கள் அந்த தேர்வு எழுதுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்பது லட்சம் பேர் எழுதினாங்க இந்தியா முழுமைக்கும். அந்த தேர்வு எழுதின பிறகு அதை வந்து ரத்து பண்றாங்க. அதுக்கப்புறம் நீட்டுக்கான பிரைமரி தேர்தல் ஒன்று, அது என்னன்னா இந்த எம்டி எல்லாம் படிக்கிறாங்களே, எம்டிஎம்எஸ் எல்லாம் படிக்கிறாங்களே, அவங்களுக்கான தேர்தல். அந்த அந்த தேர்தலில் சாரி தேர்வு தேர்தல் தேர்தல்ங்கிற எனக்கு தேர்வு ஞாபகத்திலே இருக்கு. தேர்தலில் சாரி தேர்வுல நாளைக்கு எட்டு மணிக்கு எக்ஸாம் என்ன ஹாலுக்குள்ள வரணும் அப்படின்னா முதல் நாள் எட்டு மணிக்கு கேன்சல் பண்றாங்க. ஸோ இந்த தேர்வுகளில் நடந்த முறைகேடுகள், அந்த முறைகேடுகளை வந்து தடுக்க முடியாத தர்மேந்திர பிரதான் தர்மேந்திர பிரதான் வந்து பதவி விலக வேண்டும்னு சொல்றாங்க. ஸோ அதாவது இந்த பாராளுமன்ற தேர்தலில் நிறைய விஷயங்களை மூடி மறைச்சாங்க இந்த எலெக்ஷன் அப்போ. ஆனால் அதெல்லாம் வெளியே வந்து விட்டது. நீட்ல நடந்த முறைகேடுகள், நெட்ல நடந்த முறைகேடுகள் எல்லாமே வெளியில வந்துட்டுங்க. ஆனால் அதை பத்தில கவலைப்படாத பாஜக அரசு அடுத்தடுத்து அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. இதற்கு காரணம் என்ன? ஏன் வந்து இதெல்லாம் பண்றாங்க? அதே போல ஓம்பிர்லா அப்படிங்கிற சபாநாயகரை மீண்டும் தேர்ந்தெடுக்கிறார்கள் பாஜகவினர். அதுல குறிப்பா வந்து என்ன சொல்றது, ஒரு துணை சபாநாயகர் எதிர்கட்சிக்கு கொடுக்கணும், எதிர்கட்சி அந்தஸ்தே இல்லாத காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி கடந்த ஐந்தாண்டுகளாக துணை சபாநாயகருங்கிறதையே ஒதுக்கி வச்சாங்க யாரு? பாஜக. ஆனால் இப்பொழுது இந்தியா கூட்டணி ஒரு சிறப்பான இடத்தை பெற்றிருக்கிறது. அதாவது வெற்றி பெற்றிருக்க வேண்டிய ஒரு கட்சி, ஒரு கூட்டணி ஏதோ ஒரு தந்திரத்தினால் தோல்வி அடைந்திருக்கிறது. இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்கள்ல இருக்காங்க. அவர்களுக்கு துணை சபாநாயகரை கொடுக்க மாட்டோம், நாங்களே தான் வச்சுப்போம்னு சொல்லும் போது அப்ப நாங்க சபாநாயகர் தேர்தலில் நாங்கள் போட்டியிடுகிறோம்னு நின்றுருக்காங்க. இதுல வந்து நிறைய சம்பவங்கள் என்னன்னா, அதாவது வெற்றி தோல்வி அப்படிங்கிறது ஒரு பக்கம், Kodikunnil Suresh நிறுத்திட்டாங்க, இங்க ஓ ஓம் பிர்லாவை நிறுத்திருக்காங்க. ஸோ யாராவது மனத்தாங்களோடு யாராவது இருக்கிறாங்க. இப்ப இருநூத்தி முப்பத்தி நான்கு ஓட்டுகள் தான் வந்து சுரேஷ் கிடைக்கும், Kodikunnil Suresh கிடைக்கும். ஒருவேளை அது இருநூத்தி அறுபதாவோ இருநூத்தி எழுபதாவோ மாறிச்சுன்னா, ஒருவேளை இருநூத்தி எழுபத்தஞ்சு வந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஓட்டு யார் போட்டாங்கன்னே தெரியாது. ஸோ அப்படி ஒரு சூழல் அப்படி ஒரு சூழல் பாஜகவுக்கு ஏற்பட்டதே ஆனால், ஒருவேளை Kodikunnil Suresh வெற்றி பெறுகிறார்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க. பாஜகவோட குடுமி பிடியை வந்து Kodikunnil Suresh கையில கொடுத்த மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட எட்டு முறை எம்பியாக இருந்தவர், இருக்கிறவர் எட்டாவது முறையாக எம்பியா இருக்காரு. ஸோ அவர் கையில போச்சுன்னா என்னவாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஓம்பிர்லா தான் ஜெயிப்பார். ஓம்பிர்லா தான் பிஜேபியோட வேட்பாளர், சபாநாயகர் வேட்பாளர். அவர் வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பிளஸ் நாலு தொண்ணூத்தி ஆறு இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ஓட்டு பெற்று அவர் தான் ஜெயிப்பார் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அதுல ஏதாவது தகிடு தத்தங்கள் நடந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு ஓட்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தலைகீழ மாறிடும் எல்லாமே. ஸோ அந்த ப அச்சம் வந்து பாஜகவிற்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான். மக்களை பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம தகவல் அப்பதான் நிறைய பேருக்கு போய் சேரும். லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ இப்போ Kodikunnil Suresh ஒரு துருப்பு சீட்டாக ராகுல் காந்தி பயன்படுத்தி இருக்கிறார். அதே போல ஜே பி நட்டா அவர்கள் வந்து ராகுல் காந்தியையும் இவர் கார்கேயையும் சந்திச்சு எங்களுக்கு நீங்கள் முழு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டிருக்காரு. எதுக்கு? சபாநாயகர் தேர்தலுக்கு. அப்படியா, சரி, அப்ப துணை சபாநாயகர் ஆஸ் யூஷுவல் வந்து இவங்களுக்கு கொடுத்துருங்க, எங்களுக்கு கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் சபாநாயகர் தேர்தலில் நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் பாஜகவிடமிருந்து துணை சபாநாயகர் தேர்தலுக்கான தேர்வுக்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை.
அதனால நாங்கள் சபாநாயகர் தேர்தலில் ஒரு வேட்பாளரை அறிவிக்கிறோம்னு அறிவிச்சிட்டாங்க இந்தியா கூட்டணி. இதுல ஜெயிக்கிறது தோக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாதுங்க. தேர்தலில் நிக்கணும் முதல்ல, அதுதான் அந்த தைரியம் வேணும் முதல்ல. இந்தியா கூட்டணிக்கு கடந்த இரண்டு தேர்தலில் இரண்டு முறை சபாநாயகர் தேர்தலில் நிற்கக்கூடிய சூழலே இல்லை. ஏன்னா நூறு நூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில தாண்டி இல்லை எதிர்கட்சிகளுக்கு. ஆனால் இந்த முறை அது ஆஹ் அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. இது இந்தியா கூட்டணியோட கூட்டணி இடங்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு இடங்கள்ல இருக்காங்க. ஒருவேளை இதுல முன்ன பின்ன இந்த இங்க இருக்கிறவங்க அங்க ஓட்டு போடலாம், அங்க இருக்கிறவங்க இங்க ஓட்டு போடலாம் தெரியாது. ஆனால் ஒரு எதிர்ப்பை பதிவு செய்கிற விதமாக இந்த சபாநாயகர் தேர்தலில் நாங்கள் ஒருவரை நிறுத்துகிறோம் நிறுத்திட்டாங்க. யாரு? காங்கிரஸ். ஸோ அதனால யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாளைக்கு தான் நாளைக்கு ஓட்டு எண்ணிக்கைன்னு நினைக்கிறேன். ஓட்டு கடகடன்னு போட்டுருவாங்க. போட்டு நாளை மாலையே அறிவிக்கப்படும் நினைக்கிறேன். அறிவித்த உடனே யார் சபாநாயகர்னு தெரிஞ்சிடும். ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது இந்தியா கூட்டணிக்கு அப்படின்னு. அதே போல ஒருவேளை ச சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரோட கட்சிகள் ஒரு அது ஒரு பன்னெண்டு ஒரு ஒரு பதினாறுன்னு வச்சுங்களேன், ஒரு இருபத்தெட்டு, இன்னும் ஒரு பத்து ஓட்டு ஷிண்டே வந்து மா வந்தாருன்னு வச்சுங்க, அப்படியே தலைகீழ மாறி கொடிக்குன்னில் வந்து சபாநாயகர் ஆகிடுவார். அப்படி ஒரு சூழல் மட்டும் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்திய ஜனநாயகத்தோட வேர் காப்பாற்றப்படும் அப்படின்னா இவங்க குழி தோண்டி புதைச்சிருவாங்க. யாரு? பாஜக. அது நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இப்படி ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது இந்தியா கூட்டணி. அதாவது இதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணுங்க. அந்த தைரியம் தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி இந்த சூழலுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம கண் முன்னாடி தெரியுது. அதே போல் புரோட்டா புரோட்டம் ஸ்பீக்கர், புரோட்டம் சபாநாயகர் அப்படின்னா தற்காலிக சபாநாயகரை தேர்ந்தெடுக்கிற முறையிலேயே பாஜக வந்து சரியான மெத்தடை பயன்படுத்தலை. எட்டு முறை எட்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவரை ஒதுக்கிவிட்டு ஏழு முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவரை வந்து தற்காலிக சபாநாயகராக, அதை புரோட்டம் ஸ்பீக்கராக போடுறீங்க. அதுவே வந்து முன்னுதாரணம் கிடையாது. அதனாலதான் Kodikunnil Suresh வந்து நாங்கள் சபாநாயகராக நிறுத்துகிறோம்னு நிறுத்துறாங்க காங்கிரஸ். ஸோ இதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணுங்க. இந்த தைரியம் தான் காங்கிரஸுக்கு மிகப்பெரிய பலம் இப்போ. அதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி எதிர்ப்பை நீங்கள் பதிவு செய்து கொண்டே இருந்தால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நிச்சயமாக முன்னூத்தி ஐம்பது இடங்களுக்கு குறைவு குறைவில்லாமல் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்னு நான் எழுதி கொடுக்குறேன். ஏன்னா இந்த எதிர்ப்பு தான் மக்களை மக்களை கொண்டு போய் சேர்க்கணும். மீடியாக்களை விலைக்கு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு எமர்ஜென்சி போன்ற ஒரு சூழ்நிலை தான் கடந்த பத்தாண்டுகளாக இவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். யாராவது வாய் திறந்து பேசினால் அவர்கள் மேல என்கொயரி, அவர்களை மிரட்டுவது, அந்த மாதிரி விஷயங்களை தான் பண்ணிட்டு இருக்கிறது பாஜக. ஸோ அதையெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. ஸோ இதை இந்த சூழலை சரியாக பயன்படுத்தும் பட்சத்தில் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக இந்தியா கூட்டணி மாறுங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அதாவது இந்திய ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிற பாஜக போன்ற கட்சிகளோட வீழ்ச்சியை நம் கண் முன்னால் பார்க்க வேண்டும். அப்படி நாம் பார்க்க வேண்டுமே ஆனால் இந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் இந்தியா கூட்டணிக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது. அதாவது அவர்களை பயமுறுத்திக்கிட்டே இருக்கணும். நீங்க நீங்க வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படிங்கறத சொல்லிக்கிட்டே இருக்கணும். மைனாரிட்டி பாஜக அரசுன்னே சொல்லணும். என்டிஏ கூட்டணியோட மெஜாரிட்டியா கூட இருக்கலாம், பட் பாஜகவோட மைனாரிட்டி கவர்மெண்ட் தானே, அதை நீங்க அடிக்கடி பதிவு பண்ணணும். ராகுல் காந்தி இன்னும் மைனாரிட்டி கவர்மெண்ட் சொல்ல மாட்டேங்கிறார், மைனாரிட்டி பாஜக அரசுன்னு சொல்லுங்க, அப்பதான் தெரியும் அவங்களுக்கு, புத்தியில உரைக்கும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் செய்தால்தான் சரியாக இருக்கும்னு நான் சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம், பாஜக தன்னுடைய ஆட்சி காலத்துல மிகப்பெரிய சரிவை சந்தித்து கொண்டிருக்கிறது. அது மோடி அவர்களோட கண் முன்னாடி நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அவங்க வந்து பாஜக பாஜக எம்பிக்கள் இருநூத்தி நாற்பது பேர் இருக்காங்க, இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இருநூத்தி நாற்பது பிளஸ் ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் எங்கேயாவது விலைக்கு வாங்குவாங்க பாருங்க. விலைக்கு வாங்கி நாங்கள் மெஜாரிட்டிக்கு வந்துட்டோம் பாருங்கன்னு காட்டுவாங்க. பாஜகவோட புத்தி அதுதான், அதை பண்ணுவாங்க, கண்டிப்பா பண்ணுவாங்க. அந்த சூழலை எதிர்கொள்ளுகிற ஒரு தைரியம் வந்து இந்தியா கூட்டணிக்கு இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் பொறுத்துக்கலாம், அஞ்சு வருஷம் பொறுத்துக்கலாங்க, தப்பு கிடையாது. ஆளட்டும், அந்த அந்த ஆட்சியில் நடக்கிற தவறுகளை வந்து சுட்டி காட்டுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான். சந்திரபாபு நாயுடுலாம் வந்து கொஞ்சம் ப பயப்படுறாரு. அவருக்கு என்னன்னா, ஆந்திராவுக்கு பணம் வேணுங்க, ஏன்னா நாங்கள் பணம் முடையில இருக்கோம், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கோம், அதனால எங்களுக்கு வந்து பணம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி சபாநாயகர் பதவியெல்லாம் வேண்டாம், ஒரு லட்சம் கோடி கொடுங்க, நாங்கள் சபாநாயகர் தேர்தலுக்கு வரல, உங்க நீங்களே ஆட்சி பண்ணிக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க, பட் எங்களுக்கு தேவை ஆந்திராவை சீரமைக்க பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அதுவே ஒரு பின்னடைவு தான் சந்திரபாபு நாயுடு அரசியல் வாழ்க்கையில. பண்ண பண்ணிட்டு போட்டோம், அவ்வளவுதானே. ஸோ மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை, ஒரு போராடும் குணத்தை இந்தியா கூட்டணி பெற்றிருக்கிறது. ஸோ இது வந்து தொடர வேண்டும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். எப்பொழுதுமே நம்முடைய தோல்வியை வந்து ஒத்துக்கக்கூடாது, ஏன்னா அது கடைசி வரைக்கும் இருந்து போராட வேண்டும் அப்படிங்கிறது தான். ஒரு போர் வீரனுக்கு அழகு களத்துல போய் நிற்கணும், போராடணும். வாழ்க்கையை போர்க்களம், போர்க்களம் மாறலாம், போர்கள் தான் மாறுமாங்கிற மாதிரி போர்க்களத்துல இறங்கி பார்க்கணும். ஐயோ அவங்க ஐநூறு பேர் இருக்காங்க, நாம அஞ்சு பேர் தானே இருக்கோம்னு நினைக்கக்கூடாது. பஞ்சபாண்டவர்கள் அப்படித்தானே இருந்தாங்க. நூறு நூறு பேரை கொண்ட கௌரவர்களை தோற்கடித்த ஒரு ஐந்து பஞ்சபாண்டவர்கள் தோற்கடிச்சாங்க இல்லையா? நூறு பேர் பெருசா அஞ்சு பேர் பெருசான்னு கேட்டவங்க மத்தியில அந்த ஐந்து பேரை வழி நடத்திய கிருஷ்ண பரமாத்மா வந்து வெற்றியை தேடி தந்தார் பஞ்சபாண்டவர்களுக்கு. அந்த மாதிரிதான் எங்க வேணா எப்படி வேணா யார் வேணா ஜெயிக்கலாங்க. ஆனா அரசியல் களத்துல நம்ம இருக்கணும், இல்லைன்னா தான் கஷ்டம். நம்ம சும்மா ஒதுங்கி நின்னோம் ஒதுங்கி நின்னோம்னா ஒதுங்கி நிற்க வேண்டியதுதான், வேற எங்கேயும் போக முடியாது இல்லையா? ஸோ இந்த புரிதல் வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்தால் நன்றாக இருக்கும். அதே போல கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் லா மீது சாட்சியாக அப்படின்னு சொல்லி பதவியேற்றுக் கொண்டார் ராகுல் காந்தி. தமிழ்நாட்டில இருந்து போனவர்கள் தமிழ் வாழ்க, பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க, கலைஞர் வாழ்க, முத்துவேல் க கருணாநிதி ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு எல்லாத்தையும் சொல்லி சொல்லி பதவியேற்றுக் கொண்டது அங்கே கடுப்பாகி இருக்கும் எல்லாருக்கும். அது நடக்க தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த அதாவது பேன் நீட் அப்படின்லாம் சொல்லியே பதவியேற்றுக் கொண்டார்கள். அது அதெல்லாம் பெரிய விஷயம். அதை நீங்க நீட்டில் இருக்கிற தவறுகளை முதல் முதலில் சுட்டி காட்டிய மாநிலம் தமிழ்நாடு.
அவ்வளவு ஊழல் நடந்துட்டு இருக்குங்க அந்த நீட்ல. அதாவது இங்கே கிட்டத்தட்ட மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி கிட்டத்தட்ட முப்பது கல்லூரிக்கு மேல இருக்கு தமிழ்நாட்டில். அந்த கல்லூரிகள்ல, மருத்துவ கல்லூரிகள்ல தமிழ்நாடு அரசு செலவு பண்றது. அந்த தமிழ்நாடு அரசின் செலவுல இந்தியாவில் இருக்கிற யாரோ ஒரு மாநிலத்தை சார்ந்த நபர்கள் வந்து படிக்கிறாங்க. இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, Madras medical college, M M C Madras medical காலேஜில் மருத்துவம் படிக்கிறது நார்த் இந்தியன்ஸ் தான் நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க. நீங்க தமிழ், அவங்களுக்கு தமிழ் தெரியாது. அவன் ஹிந்தியில கே பேஷண்ட்டு கிட்ட கேட்குறான், நீ எப்படி இருக்கேன்னு அவங்க புரியல. ஸோ இப்படி ஒரு முரண்பாடான ஒரு விஷயத்தை தான் இந்த நீட் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி நிற்குது. இந்த மாதிரியான முதிர்ச்சியற்ற விஷயங்களை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற சிலபஸ் வேற, ஆனால் சிபிஎஸ்சி சிலபஸ் வேற. ஆனால் அதை வைத்து அதை வைத்துக்கொண்டு நீங்க நீட் தேர்தல் நடத்துறீங்க, அதுல தேர்வு நடத்துறீங்க. அந்த தேர்வுல இவன் ஜெயிக்கணும்னு நினைக்கிறான், அவன் திருப்பி சிபிஎஸ்சி சிலபஸை படிக்கணும், படிச்சாதான் நீட்ல பாஸ் ஆக முடியும். இதை வைத்து கொண்டுதான் வந்து இந்த நீட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் வட இந்தியாவில் கொஷின் பேப்பரை கண்டபடி விற்கிறானுங்க. ஒருத்தன் வந்து இதில் போடுறான், அது பேர் என்ன, இன்ஸ்டாகிராமில் போடுறான் கொஷின் பேப்பரை. அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது சூழல். இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? இந்த மாதிரி தேர்வு தேர்வுகளை நடத்திட்டு இவங்க நீட் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமான்னு பீத்திக்கிட்டு உட்காந்துருக்காங்க. வட இந்தியாவில் அவ்வளோ கேவலமாக நடக்குது. இங்கே வந்து நீங்கள் பெண்களோட ஜடையிலேருந்து அவங்க உள்ளே போட்டிருக்க உள்ளாடைகள்லேருந்து எல்லாத்தையும் கழட்டிட்டு போய் எக்ஸாம் எழுதுங்கிறான். அந்த மாதிரியான ஒரு தேர்வாக நடக்கிறதுங்க நீட். அவ்வளவு கடினமாக நடக்கிறது. ஆனால் வட இந்தியாவில் எல்லாம் போய் அப்படியே தான் உட்காந்து எழுதுறான். இதை கேட்பதற்கு யாருமே இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி மாதிரி தமிழ்நாட்டை அவர்கள் கையாளுகிறார்கள். தமிழ்நாட்டுக்கு பணமும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது நமக்கு எதிராக இருக்கிற மாநிலம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இங்கே குழப்பத்தை விளைவிப்பதற்கும் பிரச்சனையை உருவாக்குவதற்கும் பாஜக பாடுபடுகிறதுங்க. பாஜக ஒன்றும் உத்தமமான கட்சி கிடையாது. அதனாலதான் நம்ம வந்து இங்க தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அவர்கள் அதை தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது பாஜக. இந்த கள்ளச்சாராய விவகாரத்திலிருந்து பல விவகாரங்கள் அவங்க மீது சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி திமுக அரசு குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறது. பாப்போம், அதுல இருந்த உண்மைகள் வரத்தானே வரப்போகுது, பார்க்கலாம். ஸோ பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க. Welcome welcome Suresh Bhaskar வாங்க. Yes, God's grace. Kodikunnil Suresh wins tomorrow, then Modi learn some lessons about democracy power again. அதுதான் சொல்றாங்க. அதாவது அவர் வெற்றி பெற மாட்டார் அப்படின்றது நமக்கு தெரியும். தொண்ணூறு சதவீதம் பிஜேபி வேட்பாளர் ஓம்பிர்லா தான் வெற்றி பெறுவார் சபாநாயகராக. ஆனால் ஒருவேளை Kodikunnil Suresh வெற்றி பெற்றாரே ஆனால் ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். எல்லாம் பாஜக எல்லாம் அப்படி அப்படி அலண்டு தான் போய் நிற்கணும். Kodikunnil Suresh சபாநாயகராக வந்து உட்கார்றாருன்னா எல்லாம் தலைகீழ ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு பவர் அவர் கையில தான், நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. நாளைக்கு பாஜகவினர் ஒரு ஐம்பது பேரை பதவி நீக்கம் செய்யறேன் அப்படின்னு சொன்னாருன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டால் நல்லா தான் இருக்கும். இப்போ நடக்கணுமே. Still he is not learning about democratic lessons. He just coordinate with all other parties. Yes, அவங்களெல்லாம் கையில் வச்சுட்டு தானே இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்காரு. இல்லை கடவுள் அப்படின்னு, அதாவது ராமர் கோயிலை கட்டிட்டு ராமர் கோயிலுக்கு இவன் போல அவன் போலன்னு சொன்ன இவர் போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் ராமர் கோயிலுக்கு போகாமலே வந்துட்டார். அதுக்கு என்ன பேர் சொல்றீங்க? அங்கேருந்து கீழே இறங்கினா ரெண்டே கிலோமீட்டர் ராமர் கோயில், மேலே போய் பார்த்துட்டு வந்துட்டார். ஏன்னா ராமர் மேலே ஒரு கோபம் வந்துருச்சு, என்ன வந்து மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்க விடலையேன்னு சொல்லிட்டு. ஏன்னா பைசாபாத்லேயே தோத்துட்டாங்களே, அது வேண்டும் மோடிக்கு. அந்த மாதிரி அதாவது தலைக்கணத்தோடு ஆடியவர்களுக்கு ஒரு புத்திமதியை சொல்ற மாதிரி ராமர் வந்து அதை தடுத்திருக்காருன்னு கூட சொல்லலாம். ராமர் இருக்காரா இல்லையான்னு தெரியாது எனக்கு. ஆனா இந்த மாதிரி நடந்தது சந்தோஷம். ஓம் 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 என்று மீண்டும் வந்தால் முன்பு நூத்தி நாற்பது எம்பிக்களை வெளியேற்றி மூன்று மிக முக்கியமான சட்டங்களை கொண்டு வந்ததை விட எதிர்காலம் முன்பை விட எதிர்காலம் மாற்று உறுப்பினர்கள் கையில். அதுதான் சொல்றேன், சட்டமன்றத்தில் ஒரு மார் அந்த மாண்பு காக்கப்பட வேண்டும்ங்கிறத மாற்று கருத்தே இல்லை, செய்யணும் கண்டிப்பா. எஸ் அமீன் ஆஃபியா ஆஃபிரா ஓகே. நாட்டு நலன்கள் தான் இந்திய கூட்டணி. அதாவதுங்க, ஒரு ஜனநாயகத்தையே வேறு இருக்கின்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது பாஜக. ஜனநாயகத்தோட வேரை அறுக்கணும்னு பார்த்தாங்க, கான்ஸ்டியூஷனை மாற்றணும்னு பார்க்குறாங்க. கான்ஸ்டியூஷன் ஆஃப் லாவை மாற்றணும் அப்படின்னா மூன்றில் இரண்டு பங்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கைய ஒப்புது ஓட்டு போடணும். ஓட்டு போட்டாதான் மாற்ற முடியும். ஸோ இப்போ வந்து இந்தியா கூட்டணி வந்ததுனால அதெல்லாம் பண்ண முடியாது. எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. இனிமேல் எதிர்ப்புகள் அதிகமாகும் நிச்சயமாக. ஸோ அந்த எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நம்மலாம் இருக்கோம். இந்திய ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும்ங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. நாங்கள் முன்னூத்தி ஐம்பது இடங்களில் ஜெயிப்போம், நானூறு இடங்களை ஜெயிப்போம், முன்னூத்தி எழுபது இடங்களை ஜெயிப்போம்னு சொல்லி கொண்டிருந்த பாஜகவுக்கு மக்கள் நல்ல பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு முப்பது நாற்பது இடங்கள்ல தோத்துருக்கணும் பாஜக. பட் ஏதோ ஒரு தகுதி பண்ணி இந்த முப்பது நாற்பது இடங்களை ஜெயிச்சிட்டாங்க. அந்த முப்பது நாற்பது இடங்களையும் குறைந்தபட்ச வாக்கு ச சதவீதம் வந்து ஐயாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க ஒரு நாற்பது இடங்கள்ல பாஜக. அது மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஆட்சியில் இருந்திருக்கும். அந்த நாற்பது இங்க வந்திருக்கும். இருநூத்தி முப்பத்தி நாலுங்கிறது இருநூத்தி எழுபத்தி நாலா இருக்கும். பலர் வந்து இங்கே ஆதரவளித்திருந்திருப்பார்கள். அதை மிஸ் பண்ணிட்டோம். இந்திய நாட்டோட மதச்சார்பின்மை அப்படிங்கிற ஒரு கொள்கை கொண்ட நாட்டை மதத்தை வைத்து அரசியல் செய்து ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கின்ற பாஜக எனும் கட்சி நிச்சயமாக ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது கான்ஸ்டிடியூஷனல் ஆஃப் லாவையே நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தில் பேசின மோடி அவர்களாகட்டும், அமித்ஷா அவர்களாகட்டும், இதெல்லாம் நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையிலே கொடுத்திருக்கிற பாஜகவிற்கு சமட்டி அடி அடித்திருக்கிறார்கள். முக்கியமாக உத்தரப்பிரதேசத்தில் நாற்பத்தி ரெண்டு இடங்கள் தோற்றிருக்கிறார்கள். அவங்க நாங்கள் அங்கே ஃபுல்லாக ஜெயிப்போம், எண்பது இடங்கள் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி மார்தட்டி கொண்டிருந்த பாஜகவுக்கு முகத்தில் அடித்தார் போல் இந்த நாற்பத்தி ரெண்டு இடங்களை இந்தியா கூட்டணி கொடுத்துருக்காங்க. அது இன்னும் நிறைய அதிகரிச்சிருக்க வேண்டும். அது மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், வேற எங்க ஒரிசா போன்ற மாநிலங்களில் நடந்த தவறுகள்னால நாம் இந்தியா கூட்டணியோட ஆட்சியை இழந்திருக்கிறோம். இழந்திருக்கிறோங்கிறதோட கிடைக்கவில்லை. ஆனா பாஜக வந்து தன்னுடைய பலத்தை மிகப்பெரிய அளவுல வந்துடும், முன்னூத்தி எழுபது இடங்கள் வந்துடும், நானூறு இடங்கள் வந்துடும் அப்படின்னு நினைச்சு இந்த மமதையை குறைச்சிருக்கிறாங்க இந்திய மக்கள். அது அந்த வகையில பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனால் கான்ஸ்டிடியூஷனை மாத்திரங்கிற பேர்லையும் மக்களை வந்து நம்ம எப்படி வேண்டுமானாலும் கையாளலாம் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த மோடிக்கு மிகப்பெரிய அடி. ஆனால் இந்த பாடம், அதாவது பல்ல புடுங்கின பாம்பு மாதிரி தான் இப்ப மோடி அவர்கள். ஆனால் இதுலயும் அவங்க ப அந்த நாங்க பல்லு இருக்கிற பாம்பு தான்ன்ற மாதிரி காட்டின்னு இருக்காங்க. பட் அந்த உண்மையை அவர்கள் அறியும் வரையில் இந்தியா கூட்டணி வந்து அவர்களை அடித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான். அப்படி செய்தால்தான் இந்த ஆட்சி, இந்த ஆட்சியோட மிகப்பெரிய அளவுல நடந்து கொண்டிருக்கிற ஊழல்கள், தவறுகள், அதாவது நீங்க நீட்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தவறு நடந்திருக்கு, பத்து வருஷமா நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு நேற்று கிடையாது. இப்பதான் நீட்ல வந்து இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு நம்ம நினைக்கிறோம். இல்ல, இதுக்கு முன்னாடி அப்படிதான் நடந்திருக்கு. குறிப்பிட்ட சில க சில க இதுல படிக்கிற மாணவர்கள் ஃபர்ஸ்ட் வந்துகிட்டே இருக்காங்க, முப்பத்தஞ்சு நாற்பது பேர் தொடர்ந்து அந்த பள்ளி அந்த இதுல அந்த ஆர்கனைசேஷன்ல. அது எப்படி வட இந்தியாவில் மட்டும் அப்படிங்கிறது குறிப்பாக இந்த மாதிரி பேப்பர் சேசிங் பண்ணி தான் பண்றாங்க, இல்லைன்னா கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணி பண்றாங்க. ஸோ இந்த மாதிரியான தவறுகள் நடப்பதற்கு காரணம் பாஜக ஆட்சி. ஸோ இதை இதெல்லாம் நம்ம வெளிக்கொண்டு வர வேண்டுங்க. பேன் நீட்டுன்னு எல்லாரும் சொல்லி எல்லாருமே பதவி ஏற்றிருக்காங்க. அதாவது பதவி ஏற்கும் போதே பாஜகவிற்கான எதிர்ப்பை பதிவு செய்து ப பதவியேற்றுக் கொண்டிருக்கிறது இந்தியா கூட்டணி. இதுதான் வேணுங்கிறோம். அதனாலதான் நேற்று அவர்கள் பதவி ஏற்காமல், ஏன்னா கூட்டத்தோட கூட்டமாக பதவி ஏற்கும் போது என்ன ஆகும், நம்ம சொல்றது காதிலே விழாது, மறைஞ்சிடும். அதனாலதான் இன்னைக்கு பதவி ஏற்கும் போது எல்லா விஷயத்தையும் போட்டு அடிக்கிறாங்க. அதுதான் நமக்கு நமக்கு தேவை. இது இதை இதைத்தான் இந்தியா கூட்டணி செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ ஒரு எதிர்ப்பை சபாநாயகர் தேர்தல்லையும் தேர்வுலையும் பண்றாங்க. சபாநாயகர் தேர்தல் நாளைக்கு நடக்கும்போது நிச்சயமா ஓம் பிர்லா ஜெயித்தாலுமே பரவாயில்ல, ஆனால் ஒரு எதிர்ப்பை அவர்கள் பதிவு செய்வது ஜனநாயகத்துக்கு நல்லது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த ஃபேக்டை நம்மலாம் ஒத்துக்கணும். அந்த ஃபேக்ட், அதாவது ஒரு ஜனநாயக நாட்டுல என்ன நடக்கணுமோ அது நட சரியாக நடக்கலைன்னா ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தாகிவிடும். அதுதான் உண்மை. எதிர்கட்சிகள் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற மோடி அவர்கள், சபாநாயகரை நீங்க எடுத்துக்கிட்டு துணை சபாநாயகரை இந்தியா கூட்டணி கொடுக்கணுமா இல்லையா? அதை கொடுக்க மறுப்பதற்கு காரணம் என்ன? ஒருவேளை சபாநாயகர் இல்லாத நேரத்துல துணை சபாநாயகர் ஏதாவது செய்து விட்டால் என்ன பண்றதுன்னு தான் யோசிக்கிறீங்க. <laughs> இதெல்லாம் யோசிக்க வைக்கணும். அதுதான் அரசியல். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எஸ், welcome welcome அன்பு சார், வாங்க. வணக்கம் வணக்கம்.
எஸ் அமினா ஆஃபிரா, நூ நூறாவது வந்து ஆண்டின் கரகாட்டம் ஆட ஆர்எஸ்எஸ் முனைப்புடன் செயல்படுவதை ஓம் மூலம் நிறைவேற்ற திட்டம் நிறைவேறுமா? எல்லாம் பண்ணுவாங்கங்க, அதுக்காக தானே ஆட்சிக்கே வந்திருக்காங்க. ஒரு நூலிழையில தப்பிச்சுட்டு த ஆட்சி. ஆனா அந்த நூலிழையில இருக்கிறத நம்ம அப்படியே அந்த நூலை ஆடிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அவங்க நாங்க தான் எல்லாம் ஜனநாயகத்தோட இதை வே- வே- என்னது வேரை பிடுங்கி எறிஞ்சிருவாங்க. அந்த ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற விஷயத்தை நம்ம நடந்துடக்கூடாதுன்னு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் எல்லாமே. எஸ் பால்ராஜ், ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் பாஜக ஆட்சி சீக்கிரம் முடிவிற்கு வருமா? தெரியலங்க, வருதோ வரலையோ, பட் ஜனநாயகத்தோட மாண்பை காப்பதற்கு இந்தியா கூட்டணி உதவ வேண்டும் அப்படிங்கிறது. அடுத்த ஐந்து ஆண்டுகள் பாஜக ஆட்சி இருக்கட்டும், நான் வேணான்னு சொல்ல. ஆனால் அவர்கள் செய்கிற தவறை மக்கள்கிட்ட சொல்லி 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 அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஸ்ட்ராங்கான இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா இப்ப நீங்க மக்கள் தீர்ப்பளிக்கிறது வந்து பாஜக என்டிஏ கூட்டணிக்கு மெஜாரிட்டி கொடுத்துருக்காங்க. மைனாரிட்டி பாஜகனாலும் மெஜாரிட்டி என்டிஏ. பட் என்டிஏ இருக்கட்டும், ஆனால் அவர்கள் செய்கிற தவறுகளை ஒவ்வொன்றையும் மக்கள்கிட்ட பதிய வைங்க. ஏன்னா இது வரைக்கும் வட இந்திய ஊடகங்கள் வந்து பாஜகவுக்கு சாதகமா இருந்தது, இப்ப கொஞ்சம் பின்வாங்கி இருக்காங்க. அப்படிதான் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்பு ஏற்படும் அடுத்த முறையாவது. நிச்சயமா அது நடக்கணும்னு நான் நம்புறேங்க. கண்டிப்பா நடக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பதான் தெரிக்க விடுவோம். லைக்கை போடுங்க, தெரிக்க விடுவோம். அதாவது சப அமித்ஷா வந்து இவர்கிட்ட பேசினாரு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி. சபாநாயகர் தேர்தல் நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்யறோம், எவ்வளவு வேணும்னா ஒரு லட்சம் கோடி வேணும்னு கேட்டார் இல்லையா? அதை கூட நம்ம நேற்று போஸ்டா போட்டிருந்தோம். ஸோ இப்படி எல்லோருமே அவங்களுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. அப்படி பயன்படுத்தும் போது ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதுல மோடி ஆட்சியா? வாய்ப்பில்லை ராஜா, இப்பவே ஆடி ஊசல் ஆடிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரையா மக்கள் ஓட்டே போட மாட்டாங்க. நான் எழுதி கொடுக்குறேங்க, எழுதி கொடுக்குறேன். நீங்க இவிஎம் வச்சுட்டா கூட நீங்க ஆட்சிக்கு வர முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல. பாருங்க, கலாச்சூழல் இப்பவே மாறிடுச்சு. ஆமா ஆமா, ஏன்டா ஓட்டு போட்டோம்னு நிறைய மக்கள் இப்போ யோசிக்கிற வச்சிருக்காங்க. அதனால் நீங்க நினைக்கிறதா நடக்காது நண்பரே. களம் மாறியாச்சு, களம் மாறி எவ்வளோ நாளாச்சு. பட் என்னன்னா இந்த மத்திய பிரதேசம், வேற எங்க ஜார்க்கண்ட், இங்கெல்லாம் கொஞ்சம் முட்டாள்தனமா யோசிக்கிறாங்க மக்கள். அதெல்லாம் மாறிடும். ஏன்னா இப்ப பார்த்துட்டாங்க இல்லையா, இனிமேலாம் ஓட்டு போட மாட்டாங்க. So don't worry, be happy always. Anyway, thank you all. வந்து ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. ஸோ பார்க்குறவங்க எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன். நன்றி. Thank you all and bye to everyone.